வணக்கம். இன்றைக்கி ரேஷன் அரிசி இட்லி தான், பஞ்சு போல் சாஃப்டான இட்லி. வாங்க பார்க்கலாம். நான் ரெண்டு ஜக்கு பொன்மணி அரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் அரிசி. அதே ரேஷன் அரிசி பச்சை அரிசி பாருங்கள், மூணு ஜக்கு எடுத்திருக்கேன். இது கரெக்டான அளவாக இருக்கும். சகோதரி நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா கிளறி விட்டு ஒரு கைப்பிடி உப்பு அள்ளி சேர்த்து நான் வெந்நீர் பக்கத்தில் கொதிச்சிட்ருக்கு. நல்லா ஒரு கொதி வந்தால் போதும். அப்படியே இந்த வெந்நீர் எடுத்து சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டுடலாம் சகோதரிகளை. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஆறுன உடனே எடுத்து நல்லா கை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுங்க சகோதரிகளை. அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு ஆகிடும் பாருங்கள். அப்படியே கடை அரிசி மாதிரி பளிச்சுன்னு இருக்கும் சகோதரிகளே. இந்த பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். நான் மூணு நாலு வாட்டி கழுவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அதே அளவு அதே ஜக்கில் அரை ஜக்கு நான் அந்த மாவு சவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அந்த ஜவ்வரிசி சேர்த்து இப்போ தண்ணி விட்டு நான் அதையும் ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிற சகோதரிகளே. நல்லா கை போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாருங்கள். இங்கே கழுவுக்குள்ளேயே எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள், அவ்வளோ வெள்ளையாயிடுச்சு இப்பயே. அப்படியே சூப்பராக இருக்கும் பாருங்கள் சகோதரி இட்லி. அதே அளவு வெள்ளை உளுந்து இப்போ ஊற வச்சிடுறேன். அஞ்சு அஞ்சு மணி நேரம் கழித்து நான் வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கேன் சகோதரிகளே. ஒரு மணி நேரம் கழித்து நான் கிரைண்டர் கழுவிட்டேன். இப்போ நான் சேர்த்து விட்டுறேன் சகோதரி. நான் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் சகோதரி. அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த இட்லி. நான் ஐஸ் வாட்டர் சேர்த்து சேர்த்து தான் எப்பயும் போல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி தான் நான் ஐஸ் வாட்டர் சேர்த்து தான் நான் எப்பயுமே மாவு அரைப்பேன். இப்போ நான் ஐஸ் வாட்டர் சேர்த்து சேர்த்து அரைச்சி பாருங்கள், அப்படியே பந்து மாதிரி வருது பாருங்கள் மாவு. ஃபஸ்ட்டு நான் உளுந்து போட்டு எடுத்துட்றேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு நான் அரிசியை சேர்த்துட்றேன். அரிசி சேர்த்து நான் லேசாக குறை குறைன்னு தான் எடுப்பேன், ரொம்பலாம் குறை குறைன்னு எடுக்க மாட்டேன் சகோதரிகளே. அப்போ தான் எனக்கு இட்லிக்கு இது ஆப்பம் கூட ஊற்றிக்குவேன், சூப்பராக இருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டேன் சகோதரிகளே. தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா அடி மாவு மேலே வர வரைக்கும் தூக்கி போட்டு கையை விட்டு நல்லா கலக்கிங்க சகோதரிகளே. மூடி போட்டு அப்படியே பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரியே மறுநாள் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், கரைச்சி வச்சாச்சு. நான் மறுநாள் மூடி போட்டு காமிக்கிறேன் சகோதரிகளே. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா அப்படியே பந்து மாதிரி அதே மெத்தடில் உங்களுக்கு ஒரு மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா சகோதரிகளே. இப்போ வாங்க கிச்சனுக்கு போகலாம். அடுத்தது பாருங்கள், நான் இப்போ தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வந்து தட்டை இட்லி தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு தட்டைக்கு ரெண்டு கரண்டி மாவு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாவு, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் சகோதரிகளே. இது இட்லிக்கு ஆப்பம் கூட ஊற்றி சாப்பிட்லாம், தேங்காய் பாலுக்கு சூப்பராக இருக்கும். வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவ்வளோதான் சகோதரிகளே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ ஒரு சாஃப்டான இட்லி சகோதரிகளே. நீங்கள் இந்த மெத்தடில் நான் ஊற வச்சு கழுவுன மாதிரியே நீங்களும் செய்து பார்த்துட்டு இந்த இட்லி எப்படி இருக்குன்னு சகோதரிகளே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் சகோதரிகளே. சப்போர்ட் பண்ணுங்கள். Thaila.